ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். கோவை காந்தி பார்க் அருகில் அமைந்துள்ளது மகா காளியம்மன் கோயில். சுமார் 150 காலம் பழமை வாய்ந்தது. இங்கு வலம்புரி விநாயகர், மகா காளியம்மன், சகஸ்ரலிங்கம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், நவக்கிரகம் என்ற தெய்வங்கள் அருள் பாலிக்கின்றன. இந்த சகஸ்ரலிங்கத்தின் சிறப்பு என்னவென்றால், நாம் ஒரு முறை நமசிவாயா என்று சொன்னால் நாம் 1000 முறை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். அனைத்து விசேஷ தினங்களிலும் இங்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறுகின்றன. சகஸ்ரலிங்கம் என்பது 1000 லிங்கம் ஒன்று சேர அமைந்த ஒரு அற்புத வடிவம்தான் இது. இதனுடைய சிறப்பு என்னவென்றால், ஒரு மந்திரத்தை ஒரு சக்தி முன்பு உட்கார்ந்து ஜபித்தால் ஒரு மடங்கு பலன்தான். ஆனால் சகஸ்ரலிங்கத்தின் முன்பு ஓம் நம சிவாயா என்றோ முருகன், பராசக்தி, நாராயணனை நினைத்தோ எந்த தேவதையை நினைத்து வழிபட்டாலும் 1000 மடங்கு பலனை தருவது இந்த சகஸ்ரலிங்கம். அது மட்டுமல்ல, இந்த சகஸ்ரலிங்கத்தின் முன்பு ஒரே ஒரு வில்வ இலையை பூஜித்தால் 1000 சிவலிங்கத்திற்கு பூஜித்த பலன் நமக்கு கிடைக்கும். சிவலிங்கத்தின் மேல் ஒரு சொட்டு தேனை ஊற்றினால் 1000 சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த புண்ணியம் நமக்கு உடனே கிடைத்துவிடும். இந்த சிவலிங்கத்திற்கு நீங்கள் செய்கின்ற அனைத்துமே 1000 மடங்கு பலனை தரக்கூடியது. இந்த சிவலிங்கத்தின் முன் இறைவா, என்ன பாவம் செய்தேனோ, என்ன தவறு செய்தேனோ, இல்லை என் முன்னோர்கள் செய்தார்களோ, என்னை காப்பாற்ற யாரும் இல்லையே என்று கலங்கி நிற்பாயானால் உங்கள் கேள்விக்கு விடை இந்த சகஸ்ரலிங்கம் தரும். ராவணன் 1000 தலை 2000 கைகள் கொண்டவன் என்பது நாம் அறிந்த ஒன்று. அப்பேற்பட்ட ராவணன் வழிபட்டது இந்த சகஸ்ரலிங்கத்தை தான். சகஸ்ரலிங்கத்தை நாம் தியானித்தாலோ இல்லை சிவ பூஜை செய்தாலோ அத்தனை புண்ணியமும் ஒன்றுக்கு 1000 மடங்கு பெருகும். இந்த சகஸ்ரலிங்கத்தின் பெருமையை எப்படி சொல்வதென்றால் சொல்ல முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். உணரத்தான் முடியும். இறைவனை காட்டு என்றால் காட்ட முடியுமா? உணரத்தான் முடியும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறை சகஸ்ரலிங்கத்தை தரிசித்தால் மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். ஒரு முறை வலம் வந்தால் 1000 முறை வலம் வந்த பலன்.
சகஸ்ரலிங்கத்தின் வழிபாடு, நாம ஜபம், தரிசனம் உங்களை வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளராக மாற்றும். 1000 அஸ்வமேத யாகம் செய்த பலன் ஒரு சகஸ்ரலிங்கத்தின் வழிபாட்டால் கிடைக்கும். கடுமையான நோயை தீர்க்கக்கூடியது சகஸ்ரலிங்கம். 1000 கோடி தேவதைகள் ஒரு சகஸ்ரலிங்கத்தில் அடங்கியுள்ளனர். ஆக சகஸ்ரலிங்கத்தின் தரிசனம் ஓர் அற்புதம். சிவராத்திரி அன்று கோவை டிவோஷனல் குழுவினரால் இந்த சகஸ்ரலிங்கம் மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சிவன் பாடல் பக்தியுடன் பாடப்பட்டன. இக்கோயில் அர்ச்சகர் ஸ்தலத்தின் சிறப்பை கூறுவதை கேட்போமா?
பார்வதிபதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, மகாகணபதிக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எல்லாம் வல்ல உமையொரு பாகனின் தனிப்பெரும் கருணையினாலே நம் காந்தி பார்க்கில் வீற்றிருக்கும் ரத்னசித்தி விநாயகரின் அருளாலும் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் பேரருளாலும் மகாகாளி அம்பிகையின் பேரருளாலும் இங்கு இந்த சிவராத்திரி நன்னாளிலே நாம் இங்கு பக்த கோடிகளாகிய நீங்கள் உங்கள் பக்தியை செலுத்த கூடியிருக்கிறோம். நமது கோவிலானது ஆண்டாண்டு காலமாய் இங்கு விநாயகர், காளியம்மன் மற்றும் நவக்கிரகங்களாக வீற்றிருந்தது. சரியாக சொல்ல வேண்டுமானால் ஒரு 100-150 வருடத்துக்கு முன்னாடி இருந்து இங்க இந்த கோயில் இருக்கு. முன்னாடி இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு வன்னிமரம், பெரிய வன்னிமரத்தோடு ரொம்ப விசேஷமா இருந்தது. விநாயகர் மூர்த்தி சிறியதானாலும் கீர்த்தி ரொம்ப பெரியது. வேண்டுவோருக்கு வேண்டுவரம் அருளும் விநாயகர். காளியம்மன் என்பவள் மகிஷாசுரனை அழித்து உலகத்தின் அமைதியை நிலைநாட்டியவள். அந்த வகையிலே நம் பக்தர்களுக்கு என்ன கட்டம்னாலும் மகாகாளியம்மன் எல்லாரோட குறையும் தீர்த்து வைப்பாள். ஏது பிழை செய்தாலும் ஏழையேனு கருளி இன்ப நிலையை தருவிப்பாள் நம்ம காளி. நம்ம மகாகாளியம்மன் கூடிய இங்க மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இருக்கார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சகஸ்ரலிங்கம், அதாவது 1000 லிங்கம் இதுக்குள்ளே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த லிங்கத்தோட பானத்தை பார்த்தீங்கன்னா என்ன சாதாரணமா சமதளமா இருக்கும். இந்த லிங்கத்துல பாத்தீங்கன்னா 1000 லிங்கங்கள் அதிலே சுத்தி செதுக்கப்பட்டிருக்கு. நீங்க ஒரு தடவை ஓம் நமச்சிவாயான்னு சொல்றது 1000 தடவை ஓம் நமச்சிவாயான்னு சொன்னதுக்கு சுவாமிக்கு காதுல விழும். இந்த சிவராத்திரி நன்னாளானது மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி என்று கொண்டாடப்படுகிறது. எதுக்காக இந்த சிவராத்திரி அப்படின்னு கேட்டா, ஒரு பிரளய காலத்தில் ஊழிக்காலத்தில் எல்லா உயிர்களும் சுவாமிகிட்ட ஒடுங்கிருது.
ஒரு பெரிய மைதானத்தில் எல்லாம் விளையாடிட்டே இருந்து திடீர்னு திங்கக்கிழமை ஸ்கூல்ல இருந்து மைதானமே காலியா இருக்கிறது போல இந்த உலகமே காலியா இருக்கும் போது அம்பாள் மட்டும் இருந்து சுவாமிக்கு பூஜை பண்றா. சிவராத்திரி நாள் ராத்திரி முழுக்க சுவாமிக்கு பூஜை பண்றா. இந்த மாதிரி இந்த உலகம் இப்படி ரொம்ப அமைதியாக பிரளயம் முடிஞ்சது, நீ எல்லாரையும் காத்திருள்ள நீங்க திருப்பி உயிர்கள்லாம் தோற்றமானு சொல்லி அம்பாள் பூஜை பண்ணி திருப்பி சுவாமி எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணதுதான் இந்த சிவராத்திரி காலம். இன்னொன்னு, ஒரு வேடன் ஒரு மரத்து மேலே ஏறி அங்கிருந்து கீழே வந்த புலிக்காக பயந்து அவன் மேல இருந்து இலையை பொறுத்து பொறுத்து கீழே போடுறான். அவன் உட்கார்ந்து இருந்தது வில்வ மரம், கீழே இருந்தது ஒரு சிவலிங்கம். அவன் புலிக்காக பயந்து போட்டா கூட சுவாமி மேல அந்த சிவராத்திரி நாள் நைட்டு முழுச வில்வத்தை போட்டதுனால சுவாமி அவனுக்கு காட்சி தந்து அவனுக்கு வேண்டும் வரம் அருளி அவனுக்கு முக்தி கொடுத்த நாள் இதுதான். இன்னொன்னு, இதே கதையில ஒரு குரங்கானது மரத்து மேல ஏறி நின்று சும்மா இலையை பிச்சு போட்டுட்டு இருக்கு ராத்திரி ஃபுல்லா. காலையில ஆனவுடனே சுவாமி வந்து சுவாமி அம்பாளோட காட்சி தர்றா. இன்னைக்கு சிவராத்திரி நாள்ல நீ எனக்கு வில்வ அர்ச்சனை பண்ணியிருக்க, உனக்கு என்ன வர வேணுமோ கேளு அப்படின்னு. எனக்கு பெரிய ராஜாவா அடுத்த ஜென்மத்துல பிறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா அந்த குரங்கு கேட்குது. அப்ப சுவாமி அடுத்த இதுல நீ குரங்காவே ராஜாவே பிறந்துக்கோ அப்படின்னு சொல்லி வரம் அருள்றா. எனக்கு ராஜாவா பிறந்தாலும் இந்த குரங்கு முகம் அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வரம் கேட்கிறா. அப்படி பிறந்தவர் தான் முசுகுந்த சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய திருவாரூர் தியாகராஜர். அந்த தியாகராஜ சுவாமியை பிரதிஷ்டை பண்ணது முசுகுந்த சக்கரவர்த்தி தான். இப்படியாக இந்த சிவராத்திரி நாள்ல நம்ம கோவை சிங்கர்ஸ் சொல்லக்கூடிய செல்வபுரத்திலிருந்து வந்திருக்கிற பக்த பெருமக்கள் ரொம்ப அருமையா பாடி சுவாமியோட பஜனை, அதாவது கீர்த்தனைகள்ல சுவாமி ரொம்ப பிரியப்படுவார், சுவாமி ரொம்ப சந்தோஷம் அடைவார். அந்த வகையில பிரதோஷ நன்னாள், சிவராத்திரி நன்னாள் இன்னைக்கு ரொம்ப சிறப்பா பாடி எல்லோருக்கும் அந்த பக்தியை மனசுல விதைத்த நம்ம கோவை சிங்கர் குழுவுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையா பாடினாங்க. அவங்களுக்காக ஒரு கை தட்டலும் கொடுத்துருக்காங்க. எங்க கோயில வந்து பாடினதுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் மேன்மேலும் இந்த கோயிலும் சிறக்கணும், உங்க குடும்பம் ரொம்ப சிறப்பா இருக்கணும்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணி நமஸ்காரம். நீங்களாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருள் புரியணும். இது சிவராத்திரி நன்னாள்ல நம்ம சிந்தையானது சிவனிடத்திலே இருக்கணும். நம்ம அங்க பால் எடுத்து ஊத்துறாங்களா தயிர் எடுத்து ஊத்துறாங்களான்னு பார்க்காம நீங்க நமச்சிவாயங்கிற நம்ம அந்த மந்திரத்தை மட்டும் மனசுல சொல்லிக்கங்க. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி புனிதரும் சேவடி கோவணமே கொன்றைவார் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி. என் புந்தி அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, இத்தனை பேர் என் புந்தியில வந்து இருக்கணும். எனக்கு எப்பவுமே மனசு தீவனை நோக்கி தான் போகும். இங்க ஒரு பெரிய நடிகர் நடிகை வந்திருக்காங்கன்னா அவங்கள தான் திரும்பி பார்க்க சொல்லும் ஒழிய இங்க சுவாமிக்கு அபிஷேகம் ஆகுது நம்ம நமச்சிவாய மந்திரத்தை சொல்லணுங்கிற மனசு வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம ஏதோ ஒரு மந்திரம் சொல்ல நமச்சிவாயம் சொன்னா கூட 10 வாட்டி சொல்லுமா 11வது வாட்டி அங்க என்ன பண்றாங்கன்னு எங்கேயோ மனசு போயிடும். அதெல்லாம் இல்லாம என் புந்தி என்னாலும் பொருந்தகவே அப்படின்னா நம்ம புந்தி என்ன, நம்ம புத்தியானது என்னைக்கும் நல்ல விஷயத்தை நோக்கி போகணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்க எல்லாமே நல்லதா நடக்கும்.
நவநிதி தந்திடும் கணபதியே, கைலைநாதன் கண்மணி உனக்கு ஆரத்தி எடுத்தோம் கணபதியே. நலம் தரும் கணபதி நாயகன் கணபதி நவநிதி தந்திடும் கணபதியே, கைலைநாதன் கண்மணி உனக்கு ஆரத்தி எடுத்தோம் கணபதியே. உனது நாமமே பிரம்மஸ்வரூபம், உனது திருமுகம் விஷ்ணுவின் அம்சம், உன் திரு கண்களும் சிவமயமே, உன் இடவல பாகம் சக்தி சூரியனே. நலம் தரும் கணபதி நாயகன் கணபதி நவநிதி தந்திடும் கணபதியே, கைலைநாதன் கண்மணி உனக்கு ஆரத்தி எடுத்தோம் கணபதியே. தமிழாய் வாழ்ந்தவன் தமிழை வளர்த்தவன் தமிழ் மூதாட்டி ஔவையிடம் அன்பினை கொண்டதும் அருளினை தந்ததும் சண்முக சோதரன் கணபதியே. நலம் தரும் கணபதி நாயகன் கணபதி நவநிதி தந்திடும் கணபதியே, கைலைநாதன் கண்மணி உனக்கு ஆரத்தி எடுத்தோம் கணபதியே, ஆரத்தி எடுத்தோம் கணபதியே, ஆரத்தி எடுத்தோம் கணபதியே. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ. காலாகலனே பாலாமுகனே காலாகலனே பாலாமுகனே பாலாநேத்திரனே கபாலதாரணி பாலாநேத்திரனே கபாலதாரணி கபாலதாரணி. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ, மகாதேவ சம்போ.
சம்போ மகாதேவ தேவ மாலாவனம் ரத்னகிரீடம் பாலநேத்ராட்சி சாதத்த பஞ்சேஷு கீடம் சூடாமராதாதிபுரம் சுத்தமத்தேத சூடம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவ தேவ. சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ சம்போ மகாதேவ தேவ. அங்கே விராஜ புஜங்கம் ஓங்காரவாடிபுரங்கம் சம்சேவிதாங்கிரிம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவ தேவ. சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ சம்போ மகாதேவ தேவ. ஆடிவா சிவா சிவானி ஆடிவா, எங்கள் அன்னை சக்தி அம்பிகையோடாடிவா. நீளமான கங்கையாட நெடியதான ஜடையுமாட கோலமாட பிறையுமாட ஆடிவா. திரிசூலமாட படையுமாட தூய நெற்றி விழியுமாட காலமாட உடுக்கையோடு ஆடிவா. நீளமான கங்கையாட நெடியதான ஜடையுமாட கோலமாட பிறையுமாட ஆடிவா. திரிசூலமான படையுமாட தூய நெற்றி விழியுமாட காலமாட உடுக்கையோடு ஆடிவா. ஆடிவா.
சிவா சிவா நீ ஆடி வா, எங்கள் அன்னை சக்தி அம்பிகையோடு ஆடி வா. கொன்றை மாலை தோளில் ஆட, கொடிய நாகம் மார்பில் ஆட, குடைகள் இரண்டும் காதில் ஆட ஆடி வா. மாலை கன்றை ஈன்ற கரமும் ஆட, கரத்தில் மூன்ற கலசமாட, காலையாட கைலையோடு ஆடி வா. கொன்றை மாலை தோளில் ஆட, கொடிய நாகம் மார்பில் ஆட, குடைகள் இரண்டும் காதில் ஆட ஆடி வா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஹர ஹர சிவ ஹர ஹராய நம ஓம். சிவ ஹர ஹர சிவ சிவாய நம ஓம். ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா. ஆனந்த நடமாடுவார் தில்லை அம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமாடுவார். கனகன கனவென சலங்கைகள் ஆட, கினி கினி கினியென தாளங்கள் போட, கனகன கனவென சலங்கைகள் ஆட, கினி கினி கினியென தாளங்கள் போட, கண்டவர் கேட்டவர் அனைவரும் மகிழ, மேனியில் பூசிய சாம்பலும் உதிர, கண்டவர் கேட்டவர் அனைவரும் மகிழ, மேனியில் பூசிய சாம்பலும் உதிர, ஆனந்த நடமாடுவார். தில்லை அம்பலவாணன் சிதம்பரநாதன் ஆனந்த நடமாடுவார்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. ஆவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.